வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை எங்கள் வீட்டில் என்னென்ன நெய்வேத்தியெல்லாம் செஞ்சு பெருமாளுக்கு படைச்சோங்கிறத பார்க்கலாம். முதல்ல எங்கள் வீட்டில் பூத்திருக்க விருட்சி பூவை பெருமாளுக்காக பறித்தோம். இந்த பூவை தேன் பூ, இட்லி பூன்னெலாம் சொல்லுவாங்க. இது சுவாமிக்கு ரொம்ப விசேஷம். இதை மாலை கட்டலான்னு பறிச்சிருக்கோம். முதல்ல புளிக்காய்ச்சல் பண்ணுறதுக்கு தோல் இல்லாமல் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சி திப்பி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு ஸ்டவ்வில் சுண்டல் வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு ஸ்டவ்வில் தயிர் சாதத்துக்கு சாதம் வச்சு எடுத்தாச்சு. புளிக்காய்ச்சலும் ரெடி ஆயிடுச்சு. பாயசத்துக்கு பால் சுண்டை வச்சு வச்சுருக்கேன். சக்கரை பொங்கல் நான் பாகு காய்ச்சி ஊற்றி பண்ணுறதுனால நான் குக்கரில் பருப்பும் சாதமும் வேக வச்சு குக்கரை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் ரிலீஸ் ஆனதும் எடுத்து பாகு காய்ச்சி ஊற்றி சக்கரை பொங்கல் பண்ணணும். மெதுவடைக்கு உளுத்தம் பருப்பு அரைஞ்சின்ட்டுருக்கு. சக்கரை பொங்கலுக்கு சாதத்தை நல்லா கொஞ்சம் மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் கரைஞ்சி பாகு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதோட இந்த பாகை வடிகட்டி சேர்த்துக்கலாம். தூசுலாம் இருந்தால் அதை வடிகட்டிலே நின்றுடும். பாருங்கள் எவ்வளோ தூசு இருக்குன்ட்டு. வெள்ளைப்பாகையும் சாதத்தையும் நல்லா கலந்துக்கிறேன். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரியும் கூடவே சேர்த்து தேவையான அளவு நெய்யையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கு சாதத்தை நல்லா மேஷ் பண்ணி விட்டு தேவையான அளவு பால் போட்டு கூடவே உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பில் பாலில் அவல் போட்டு அவல் பாயசத்துக்கு கொதிச்சுட்டுருக்கு. தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்தாச்சு. நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. இப்போ ஏலக்காயை பொடி பண்ணி போட்டு நெய்யில் வறுத்த முந்திரியும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சுண்டல் தாளிச்சிடலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் மஞ்சத்தூள், தேங்காய் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இந்த அரைச்ச விழுதையும் கொஞ்சம் வதக்கி விட்டு சுண்டலையும் போட்டு நல்லா கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுண்டல் ரெடி ஆயிடுச்சு.
சாம்பார் சாதத்துக்கு நான் காயெல்லாம் போடாமல் வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு செய்கிறேன். சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. தயிர் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தாளித்து எடுத்தாச்சு. தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு தொக்கு பண்ண போகிறேன். வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்குலாம் வேக வச்சு எடுத்திருக்கேன். அது தொக்கு செஞ்சிடலாம். மெதுவடை ரெடி ஆகிடுச்சு. இப்போது எல்லா சாப்பாடும் நெய்வேத்தியத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. சக்கரை பொங்கல், வடை, பாயசம், சுண்டல், உருளைக்கிழங்கு தொக்கு, புளி சாதம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பெருமாளுக்கு பிடிச்ச துளசியும் சாமந்தியும் சேர்த்து மாலை கட்டி போட போகிறேன். அதனால் மாலை கட்டிகிட்ருக்கோம். வீட்டில் பறித்த விரிச்சி பூவையும் மாலையாக கட்டியிருக்கோம். கோலத்தில் நாமம் சங்கு சக்கரம் போட்டு பெருமாளுக்கு பூவெல்லாம் சாத்தி படையல் போட்டு சாமி கும்பிட்டுடலாம். பெருமாளுக்கு மோரும் பானகமும் கலந்து வச்சுருக்கேன். போன வருஷம் அன்னப்பிரசாதத்துலேயே பெருமாள் மாதிரி படையல் போட்டிருந்தேன். இந்த வருஷம் கோலத்தில் நாமமும் சங்கு சக்கரமும் வரைஞ்சி சாமி கும்பிட்ருக்கோம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
பெருமாள் மாதிரி பிரசாதத்துலேயே படையல் போட்ட வீடியோ இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணும்னா போய் பார்த்துக்கோங்க. புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு படையல் போட்டு எப்படி சாமி கும்பிட்டோங்கிற வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.